ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்திங்கன்னா வண்டலூர் அடுத்த Kilambakkam bus stand தான் வந்திருக்கோம். இப்போ ரீசெண்டாக ஓப்பன் பண்ணி பெஸ்ட்டாக ஏசியா கண்டத்தில் இந்த மாதிரி பேருந்து நிலையம் எங்கேயும் இல்லைன்னு சொல்லிட்டு பேர் எடுத்த பேருந்து நிலையத்துன்னு சொல்லலாம். கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், கலைஞர் பஸ் டெர்மினல் வச்சுருக்காங்க அது பேர். அதை பிளாக் பண்ணி காட்டலாம்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்திங்கன்னா வண்டலூர் அடுத்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போவோம். ஏங்க என்னங்க இது, பஸ் ஸ்டாண்டு தானே வந்தேன், எக்ஸலேட்டர் இருக்குதுங்க. என்னங்க பஸ் ஸ்டாண்டில் பாருங்களேன், செமல்ல.
எக்ஸலேட்டரா?
செகண்டு இது பஸ் ஸ்டாண்டில் கிளினிக் இருக்கா? ஹாஸ்பிட்டலே இருக்குங்க இங்கே. மினி ஹாஸ்பிட்டல்னு சொல்லலாம், மினி ஃபார்மசின்னு சொல்லலாம்.
அது இலவச சிகிச்சை மையம் 24/7 காவிரி மருத்துவமனையில் பண்ணுறாங்க.
கலைஞர் ஐயா சிலை இருக்கும். ஏன்னா வந்து பேருந்து நிலையத்துக்கு கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் தான் வச்சுருப்பாங்க. கிளாம்பாக்கம் இடம், வண்டலூர் அடுத்த ஸ்டாப்பு. அப்புறம் வந்து இதை திறந்து வச்சு மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வச்சார். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே கலைஞர் ஐயா பார்க்காம போக முடியாது. பார்த்தீங்களா, ஏர்போர்ட்டில் இருக்கேங்க. நம்மளாம் போங்க, ஏர்போர்ட்டில் இருக்கேன் இப்போ நான். ஏர்போர்ட்லாம் இல்லைங்க, எக்ஸலேட்டரில் ஒரு ரைடு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எக்ஸலேட்டர் எனக்காக காத்துட்டு இருக்குது. நான் எக்ஸலேட்டரில் போயிட்டு வந்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்தேன் இப்போ நம்ம, ஏன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் பார்க்கிங்கு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து செகண்ட் ஃப்ளோர் போகலாம் வாங்க. அதுவும் பார்க்கிங் எவ்வளோ தெரியுமா அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க? 3 ஹவர்ஸுக்கு வெறும் 20 ருபீஸுங்க. மால்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். 3 ஹவர்ஸ் ஒரு 20 ருபீஸு. தேட்டர்லேருந்துலாம் வெளியே வரலங்க, நான் கருத்து வந்து தேட்டர்லேருந்துலாம் வரல. செகண்ட் ஃப்ளோர் வந்து கடைங்களுக்கான இடம் தான். பார்த்தீங்கன்னா என்னென்ன கடை வைக்கலாம்னு சொல்லிட்டு அது ப்ளூ பிரிண்ட் மாதிரி மேலே சார்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. ரெயின் கோட்லாம் வந்து ரொம்ப மஸ்ட்டு மழை டைமெல்லாம். அதுக்காக ரெயின் கோட்டு, புக்ஸ் கடை, ஹேண்ட்பேக் கடை, ஒரு 200 180 கடை கிட்ட பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இருக்குது. பார்த்தீங்களா, அப்படியே ஒன்று ஒன்றா பாருங்கள். இந்த பக்கமும் கடை, அந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா கடை தான் ஃபுல்லாகவே.
ஃப்ரெண்ட்ஸ், கடை சைஸ் பாருங்கள், நல்லா பெரிய கடை தான். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்,
நல்லா பெரிய சைஸ் கடை தான் பாருங்கள். நல்லா பெரிய சைஸு, நீட்டாக இருக்குது. கடை வேணும்னா அவைலபிள் இருக்குது. இன்னொரு விஷயம், நம்ம லாங்லேருந்து வந்துடுவோம்ல, லாங்லேருந்து வந்துட்டு சில டைம் பஸ் கிடைக்காது, பஸ் லாக் ஆகிட்ருக்கும், பஸ் ஸ்ட்ரைக் ஆகிட்ருக்கும். அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, லேடிஸ்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு லேடிஸ்க்காக தனி ரூம் இவங்களே வந்து இந்த செகண்ட் ஃப்ளோரில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பெரிய விஷயம் இல்லை, இதை நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன். இவங்களுக்கு தனி ரூம், அவங்க எத்தனை பேர் இருந்தாலும் படலாம் மாதிரி ஒரு தனி ரூம் ரெடி பண்ணி கொடுத்து.
நான் உங்ககிட்ட வீடு நடுவில் ஒரு விஷயம் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, இப்போ சொல்கிறேன். திருப்பி நம்ம வந்து ஃப்ளோர் தான் ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். வந்துட்டு பார்த்தா சார்ஜிங்க்காக சார்ஜிங் ஸ்டேஷன் அங்கங்கே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். மொபைல் சார்ஜ் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்போம். நம்ம ஆம்னி பஸ்ஸுக்கான இடம் பார்த்தீங்களா, லைனாக அவங்க தனி செட்டப் ஓகேங்களா. இந்த பக்கம் நம்ம பார்த்தோன்னு வச்சுங்களேன், எஸ்இடிசி நம்ம கவர்மெண்ட் பஸ் ஓகேங்களா. லாங்கில் ஒரு பஸ்ஸு தனி இடம், செட்டப் சூப்பராக இருக்குது. மால் சூப்பராக இருக்குதுல்ல. ஏங்க மாலில் இருக்கிற ஃபீலும் இருக்குது, ஏர்போர்ட்டில் இருக்கிற ஃபீலும் இருக்குது எனக்கு. ஏன்னா ஒரு அழகாக சூப்பராக பண்ணியிருக்காங்க, பெஸ்ட்டாக பாருங்கள். மாலில் இருக்க மாதிரி இருக்குது, ஏர்போர்ட்டில் இருக்க மாதிரியும் இருக்குது. சூப்பரில். ஃபஸ்ட் டைம் இந்த அளவுக்கு பிரம்மாண்டமான பஸ் ஸ்டாண்டு இப்போ தான் பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு பார்க்கிங் இடத்துக்கு போயிடலாம், பாத்ரூம் அந்த இடத்துக்கு போயிடலாம். ஏன்னா பாத்ரூம் பற்றி நம்ம சொல்லி ஆகணும் பஸ் ஸ்டாண்டில். ஏன்னா பாத்ரூம் வந்து நீட்டாக இருக்குமா க்ளீனாக இருக்குமான்னு சொல்லிட்டு கொஷின்ஸ் இருக்கும். பர்ஃபெக்டாக இருக்குது பாத்ரூம். அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட், என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மேல் ஃபீமேல் பாத்ரூம் நம்ம எப்போவுமே ரெகுலராக பார்ப்போம். இதில் எக்ஸ்ட்ரா என்ன அப்படி என்னடா இருக்கும் கேட்டிங்கன்னா, டிரான்ஸ்ஜெண்டருக்கு சொல்லிட்டு தனி பாத்ரூம் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, நெக்ஸ்ட்டு நம்ம ஹேண்டிகேப்ஸ்க்கு வந்து தனி பாத்ரூம் பார்த்தீங்களா, அவங்கள தனி பாத்ரூமு. 2 ஹவர்ஸ்க்கு பார்க்கிங்க்கு வெறும் 20 ருபீஸ் தான் பார்த்தீங்கன்னா. 2 ஹவர் 3 ஹவர்ஸுக்கே ஒரு 20 ருபீஸ் தான் பார்க்கிங் சார்ஜ் பண்ணுறாங்க. பிரம்மாண்டமாக இருக்குல்ல பஸ் ஸ்டாண்டு பாருங்கள். இதில் பாருங்கள், நம்ம இப்போ ஆப்போசிட்டில் நிற்கிறோம். இங்கே ஃபோட்டோ எடுக்க நல்லா சொல்லிட்டு வந்தால் பிரம்மாண்டமாக இருக்குது பஸ் ஸ்டாண்டு. இதே போல் நம்ம சேனலில் வீடியோ வேணால் ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணால் தான் நம்மளை அப்டேட் அப்பப்போ கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த பஸ் ஸ்டாண்ட் உங்களுக்கு எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏர்போர்ட் மாதிரி இருக்குதா இல்லை மால் மாதிரி இருக்குதா சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye friends.